நல்லா தொங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காது ஓட்டைகளை நம்ம அடைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம் கம்மல் போட்டாவே அப்படியே இருக்கோ சரியாகவே உட்காராது ஆனால் இனி பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது ரொம்ப ஈஸியாக காது இருக்கக்கூடிய இந்த தொங்கிட்டு இருக்க ஓட்டையை நிரந்தரமாகவே நம்ம வந்து ஓட்ட வைக்க முடியும் இதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம் நார்மலாக இந்த மாதிரி காது ஓட்டை பெருசாகிடுச்சு அப்படின்னா நம்ம சர்ஜரி பண்ணாவோ அல்லது தையல் போட்டாவோ தான் நம்ம மறுபடியும் அதை சரி பண்ணி காதில் சரியாக கம்மல் போடவே முடியும் இந்த டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம ஓட்டையை இந்த மாதிரி அழகாக அழைக்க முடியுங்க இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கிறேன் ரெண்டு சொட்டுக்கோ அல்லது அரை ஸ்பூனுக்கோ தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும் நம்ம சேர்த்துக்கக்கூடிய உப்பு அதிகமாக இருக்கணும் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கணுங்க இப்போது நம்ம காதில் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடணுங்க இரவு நேரத்தில் நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி காது ஓட்டைகள் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா நம்ம கம்மலை கழட்டி வச்சுட்டு இந்த நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும் இந்த லிக்யூடு இந்த லிக்யூடை கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி அந்த இடத்துல இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடணுங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நம்ம கையில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தேய்க்கணும் ஏன் நம்ம வந்து திரும்ப திரும்ப தேய்க்கிறோம் அப்படின்னா நம்ம தேய்க்கும் போது நம்ம கையில் இருக்கக்கூடிய சூடும் அதில் படணும் பாருங்கள் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இந்த காதில் இந்த மாதிரி வச்சாவே போதுங்க காதில் நல்ல வெயிட்டாக இருக்கக்கூடிய கம்மலை எப்போவுமே நம்ம போட்டிருக்கதால கூட இந்த மாதிரி காதில் பெருசாக ஓட்ட விழலாம் அல்லது சின்ன வயசுலயே நம்ம கம்மல் போடும்போது அந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆகி ரொம்ப நாளாக புண் இருக்குது அப்படின்னா நம்ம திரும்ப அந்த கம்மலை போடும்போது சீக்கிரமாக புண் ஆறாமல் போய் அந்த காது ஓட்டைகள் பெருசாகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குங்க வளர்ந்ததுக்கு அப்புறமும் கூட நம்ம சின்ன கம்மலை போட்டாலும் இந்த ஓட்டைகள் மறையவே மறையாது ஆனால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுறதால இந்த ஓட்டைகள் சீக்கிரமாகவே நமக்கு சின்னதாகிடும் இப்போ நம்ம ரெண்டாவதாக எடுத்துக்கூடிய பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணனும் கிடையாது இதுக்கு பதிலாக பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில் தான் ஆலிவ் ஆயில் இல்லை அப்படின்னா மட்டும் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க நம்ம ஆலிவ் ஆயில் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது நல்லா ஸ்கின்னை நல்லா டைட் பண்ணும் அதுக்காக தான் நம்ம வந்து ஆலிவ் ஆயிலை யூஸ் பண்ணுறோம் ஆலிவ் ஆயில் இல்லை அப்படின்னா மட்டும் நீங்கள் தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாங்க நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த எண்ணெயில் கொஞ்சம் இந்த மாதிரி வச்சு விடணும் முதல்ல நம்ம செஞ்சோம் இல்லைங்களா அது வச்சுட்டு துணி வச்சு நல்லா தொடச்சிடணுங்க அதுக்கப்புறமா தான் அந்த எண்ணெயை அப்ளை பண்ணி விடணும் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் அப்புறமா வெந்தயம் எடுத்து ஊற போட்டிருந்தேன் ஒரு ஸ்பூனுக்கு வெந்தயம் எடுத்து ஊற போட்டிருந்தேங்க அந்த வெந்தயம் நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊற வைக்கணுங்க வெந்தயம் ஊற வைக்கிறது கூட அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம கீழே ஊற்றக்கூடாது அதை வந்து தனியாக நம்ம எடுத்து வைக்கணுங்க நம்ம வந்து அது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறேன் இப்போ நம்ம வந்து ஒரு அம்மியோ அல்லது இந்த மாதிரி ஒரு மசாலா தட்டுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கல்லோ எடுத்துக்கலாங்க இப்போ இந்த வெந்தயத்தை மட்டும் நம்ம தனியாக எடுத்து இந்த கல்லில் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம் நம்ம அம்மி இருந்ததுன்னா அதில் சீக்கிரமாக கூட அரைச்சி எடுத்துக்கலாம் நான் என்கிட்ட அம்மி இல்லாதனால மட்டும்தான் நான் வந்து இந்த மசாலா தட்டுற கல்லை எடுத்துக்கிட்டேன் இப்போ இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்தோம் அப்படின்னா அந்த வெந்தயத்தில் இருக்கக்கூடிய சாறு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்துடும் அதுக்கப்புறமா நம்ம வெந்தயம் ஊற வச்சோம் இல்லைங்களா தண்ணி அந்த தண்ணியை எடுத்து ஊற்றி நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க மிக்ஸியில் போட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு மாதிரி கரமுறைன்னு அரைஞ்சி கிடைக்கும் உங்களுக்கு நிறைய வந்தே நீங்கள் ஊற போட்டுருக்குறீங்க அப்படின்னா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்கலாம் கொஞ்சம் வந்தே தான் நமக்கு தேவைப்படும் அதனால தான் இந்த மாதிரி கல்லை போட்டு தட்டி இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறோங்க நம்ம முதல்லையே தண்ணி தண்ணி தண்ணியெல்லாம் தெறிச்சிடும் அதனால கொஞ்சம் அரைஞ்சதுக்கு அப்புறமா தான் அந்த தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க காதில் நமக்கு ஓட்டை கொஞ்சம் பெருசாகிடுச்சு அப்படின்னாவே நம்ம வந்து பெரிய பெரிய கம்மலெல்லாம் போடவே முடியாது அப்படி போட்டால் கூட அப்படியே தொங்கி போய் ரொம்ப அசிங்கமாக இருக்கும் நம்ம பார்த்திங்கன்னா இந்த காது இருக்கக்கூடிய ஓட்டையை நிரந்தரமாகவும் நம்ம வந்து போக வைக்க முடியும் அது இல்லாமல் இதெல்லாம் நமக்கு பண்ணுறதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை அப்படின்னா சாதாரணமாக ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம காது ஓட்டைகளை மறைக்கவும் முடியுங்க அதுக்கான வழியையும் நம்ம பார்க்கலாம் இப்போ நான் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளார் அதாவது சோள மாவு இருக்குது இல்லைங்களா அந்த சோள மாவில் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன் அதே மாதிரி ஒரு கால் ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறாங்க இப்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன் ஒரு அரை ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கிறாங்க இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும் ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது நம்ம கையில் எடுத்தோன்னா ஜவ்வு மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருக்கணும் நமக்கு பாருங்கள் இந்த மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சாவே போதுங்க நம்ம இதை வந்து யூஸ் பண்ணுறது என்ன ஆகும் அப்படின்னா சின்ன குழந்தைங்களுக்கு கூட காது ஓட்டைகள் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா இது யூஸ் பண்ணும்போது காது ஓட்டைகள் எல்லாம் சீக்கிரமாகவே அடைஞ்சு போய் சாதாரணமாக சின்ன ஓட்டையாக வந்துருங்க இப்போ உங்களுக்கு கொஞ்சம் பெருசாகவே இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இந்த பேஸ்ட்டை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க இப்போது நம்ம யூஸ் பண்ணும்போது காதில் கம்மல் எதுவுமே போடக்கூடாதுங்க எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம முதல்ல சொன்னோம் இல்லைங்களா அந்த தண்ணி வச்சு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துடணும் அதுக்கப்புறமா தான் இந்த பேஸை நம்ம பின் காதலையும் காதலையும் அப்ளை பண்ணணுங்க எடுத்துகிட்டு பின்னாடியும் வைக்கணும் அதே மாதிரி முன் முன்ஸ்தைலையும் வச்சிடணுங்க இப்போ நம்ம இந்த மாதிரி ஒட்டுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்லையும் டேப் அது வச்சு இந்த மாதிரி வச்சு விடணும் நம்ம வந்து ஏன் இதை வைக்கிறோம் அப்படின்னா இது நம்ம வச்சு கொஞ்ச நேரத்துலையோ நம்ம படுத்தாவோ இல்லை வேறு எங்கேயாவது சோஃபால் எதுனா உட்காந்தாவோ அதில் ஒட்டிக்கும் அதனால் இந்த மாதிரி வைக்கும்போது என்ன என்ன ஆகும் அப்படின்னா அதுல ரொம்ப நேரம் அப்படியே இருக்கும் இது அதிக நேரத்துக்கு இப்படியே இருந்தா மட்டும்தான் நம்மளால நிரந்தரமாக காது ஓட்டைகளை வந்து சின்னது பண்ண முடியும் இப்போ இந்த மாதிரி நைட்டு ஃபுல்லாக வச்சு தூங்குனாவே போதுங்க காது ஓட்டைகள் நம்ம சர்ஜரி பண்ணாமல் தையல் எதுவுமே போடாமல் நம்ம காது ஓட்டைகளை சரி பண்ண முடியும் இதே மாதிரி ஒரு டைம் ஒட்டிட்டு இன்னொரு டேப் எடுத்து அதுக்கு மேலே ஒன்று ஒட்டி வச்சிருக்கேன் இந்த மாதிரி ஒட்டி வச்சோம் அப்படின்னா அது அவ்வளோ சீக்கிரம் கீழே விழாம அப்படியே இருக்கும் நம்ம படுத்து தூங்கினா கூட அது கீழே விழாதுங்க இது பார்த்திங்கன்னா நான் வந்து நிரந்தரமாவே காது ஓட்டைகளை அடைக்கிறதுக்காக செய்யக்கூடிய வழிமுறை இதெல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் இல்லை நம்ம வந்து வெளியூரில் இருக்கிறோம் எனக்கு வந்து காது ஓட்டைகளை சட்டுன்னு சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு சூப்பரான டிப்ஸ் இருக்குதுங்க ரெண்டு வழிமுறையில் நம்ம வந்து காது ஓட்டைகளை ஈஸியாகவே சரி பண்ணி எடுத்துடலாம் இதுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒட்டுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கொடுக்கக்கூடிய டேப்பு தான் நான் முதல்ல யூஸ் பண்ண இல்லைங்களா அதே தான் இதில் கொஞ்சம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க சின்னதாக தான் கட் பண்ணணும் ரொம்ப பெருசாக வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கக்கூடாது சின்னதாக கட் பண்ணி காதுடைய பின் பின்னாடி பின்னாடி சைடில் இந்த மாதிரி ஒட்டி வைக்கணுங்க கொஞ்சம் பெருசாக ஒட்டி வச்சோம் அப்படின்னா நம்ம ஒட்டி இருக்கிறது வெளியே தெரியும் அதனால சின்னதா கட் பண்ணி காதுடைய பின் காதுல அதாவது பின்னாடி மட்டும் ஒட்டி வச்சுட்டு முன்னாடி சைடு இந்த மாதிரி கம்மல் போட்டு விட்டோம் அப்படின்னா கம்மல் தொங்கவே தொங்காது அந்த வெயிட் ஃபுல்லாவே அந்த ஒட்டிருக்கக்கூடிய டேப் தான் இருக்கும் அது விழவும் செய்யாது அதே சமயத்தில் காதும் தொங்கி போகாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான டிப்ஸுங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க அதே மாதிரி இந்த மாதிரி ஒட்டுறதுக்கெல்லாம் டேப் இல்லை அப்படின்னா அதுக்கு இன்னொரு வழியும் இருக்குது அதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி பொட்டு தான் எந்த பொட்டு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் ஸ்டோன் வச்ச பொட்டோ இல்லை சாதாரண சிம்பிள் பொட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பொட்டில் ஸ்டோன் இருந்ததுன்னா எடுத்துருங்க நான் வந்து இந்த பொட்டு தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன் இந்த பொட்டில் இருந்த ஸ்டோனை வந்து நான் வந்து அப்படியே கழட்டி எடுத்துட்டேன் இந்த மாதிரி டேப்பும் ஒட்டிக்கலாங்க இது இல்லைன்னா இந்த மாதிரி பொட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ நம்ம இந்த பொட்டை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா காதுடைய காதில் இந்த மாதிரி அந்த பொட்டை அந்த ஜஸ்ட் அந்த ஓட்டை அதாவது ஓட்டை கொஞ்சம் பெருசாக இருக்குன்னா அந்த ஓட்டையில் நீளமாக இருக்கக்கூடிய பதில் கீழே இந்த மாதிரி ஒட்டி வச்சிடணும் ஒட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா கம்மல் போட்டிங்கன்னா கம்மல் கொஞ்சம் கூட தொங்கவே தொங்காதுங்க டபுள் சென் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெட்டை தாடை பிரச்சனை அதாவது உடல் எடை அதிகமாக இருந்தால் நம்முடைய கழுத்தில் கொஞ்சம் சதைகள் அப்படியே தொங்கிட்டு இருக்கும் நிறைய பேருக்கு உடல் எடை கம்மியாகவே இருக்கும் பார்க்குறதுக்கு ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு கூட இந்த சதை தொங்கிட்டு இருந்தது அப்படின்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் அசிங்கமாகவே தெரியும் இதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம் நார்மல் தண்ணி தான் எடுத்துருக்கிறோம் இப்போ நம்ம ஒரு ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்தாச்சு நார்மலாக நம்ம சமையலுக்கு சேர்த்துருக்கக்கூடிய கல் உப்பு தான் இந்த வெள்ளையான உப்பு தான் நான் இன்றைக்கி எடுத்துருக்குறேன் கல் உப்பு இல்லாத பட்சத்தில் பவுடர் உப்பு கூட சேர்த்துக்கலாங்க ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கணும் கொஞ்சம் தண்ணி நிறைய வச்சுக்கணும் இப்போ அந்த தண்ணியில் போட்டாச்சு தண்ணி லைட்டாக சூடாகட்டும் இப்போது தண்ணி நல்லா சூடாகிடுச்சு அதுக்கப்புறமா ஒரு கரண்டி எடுத்து இந்த தண்ணியை நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கலாம் அப்போ தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த உப்பு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் நல்லா கலந்து வரும் இப்போ ஒரு முறை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டாச்சு இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்தா தேவைப்படக்கூடியது ஒரு கெட்டியான துணியோ அல்லது ஒரு கெட்டியான டவல் தான் கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய டவல் பார்த்து எடுத்துக்கணும் நான் இன்றைக்கி ஒரு பெரிய டர்க்கி தான் எடுத்துருக்குறேன் இந்த டவலை இந்த தண்ணியில் நம்ம இப்போ போட்டுக்கலாங்க தண்ணி நமக்கு ஓரளவுக்கு நல்ல சூடாக இருக்குது நான் வந்து கொஞ்சம் நிறைய தண்ணி எதுக்காக வச்சுக்கிறோம் அப்படின்னா இந்த துணியை நம்ம இதில் போடும்போது நிறைய தண்ணி உறிஞ்சி அதனால தான் கொஞ்சம் அதிகமான தண்ணியை நம்ம வச்சுக்கிறோம் தண்ணி நல்லா சூடாக இருக்கிறதால நம்ம கை வச்சு இந்த துணியை உள்ளே அமுக்க முடியாது அதனால ஒரு கரண்டியோ அல்லது ஒரு கட்டையோ வச்சு இந்த துணியை இந்த மாதிரி நல்லா தண்ணியில் நல்லா அமுக்கி விட்டுக்கலாங்க ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இந்த துணியை வெளியே எடுத்துட்டு இந்த மாதிரி தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துக்கணும் நம்ம டவல் எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கணும் கொஞ்சம் இறுக்கமா நல்லா சுற்றி எடுத்துட்டு கழுத்தில் நமக்கு சதைகள் தொங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இந்த மாதிரி லைட்டாக இந்த டவல் வச்சு தட்டி எடுத்துக்க வேண்டியதுதான் இந்த டவல் நம்ம யூஸ் பண்ணும்போது லைட்டாக சூடாக இருக்கணும் இப்போ பாருங்கள் ஒரு சைட்லேயே இந்த மாதிரி தட்டுறோம் இல்லைங்களா அதே மாதிரி இன்னொரு சைடிலேயே நம்ம இந்த மாதிரி தட்டணும் மாற்றி மாற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த சைடு தட்டினோம் அப்படின்னா அதுக்கப்புறமா இன்னொரு சைடு ரெண்டு நிமிஷம் தட்டிட்டே இருந்தா போதும் இது ஒரு மசாஜிங் தான் இந்த மாதிரி செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்துல நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் வந்து அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சதைகள் எல்லாம் கம்மியாகி டபுள் சின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெட்டை தாடை நமக்கு சீக்கிரமாவே போயிடும் இது ஒரு வாரம் செஞ்சாவே சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும்